டேய் டேய் கவலா.
ஐயா
ஆமா, என்னுடைய தங்கையை சந்திக்க வேண்டும் என்று ஒரு அல்லவா?
ஐயா,
எதை என்னுடைய தங்கையை கொண்டு வந்து விட்டாயா?
ஆமாங்க ஐயா, அத வந்து இருக்கிறாங்க.
எதா வந்துங்கிறாங்க?
ஏம்மா
அண்ணா
ஆ ஏம்மா ஐயா, அம்மா வந்து கொண்டு இருக்கிறாங்க ஐயா, அம்மா வந்து கொண்டு இருக்கிறாங்க.
என்ன பண்ற
அண்ணா அண்ணா, வெள்ளையாய் மனம் பிள்ளையாய் குணம் கொண்டவன் நீ அல்லவா, தன்னை தாயினை என்னை தாங்கிய தெய்வமும் நீ அல்லவா.
தங்கா?
வெள்ளையாய் மனம் பிள்ளையாய் தினம் வந்தவள் நீ அல்லவா, அன்னையாய் தினம் தந்தையாய் வந்தவள் நீர் அல்லவா.
வெள்ளையாய் மனம் பிள்ளையாய் குணம் கொண்டவன் நீ அல்லவா, தன்னை தாயினை என்னை தாங்கிய தெய்வமும் நீ அல்லவா. சுசி புயல் வீசி அந்த சூரியன் சாய்வதில்லை, ஒரு தடை வந்தோ நீ எப்பவும் தோற்றதில்லை. முல்லை பூவாடி சிரித்ததும் எப்போவோ நான் மற. அண்ணா,
தங்கா
உன்னை அன்றி வேறுலகோ எனக்கு இல்லை என்று வாழ்ந்துவது எனக்கு ஜீவன் ஜீவன் நீ அல்லவா.
அப்படியா?
ஆமண்ணா,
பரவாயில்லை.
உன்னை அன்றி வேறுலகோ எனக்கு இல்லை என்று வாழ்ந்துவது எனக்கு ஜீவன் ஜீவன் நீ அல்லவா. கண்ணீர் விட்டு காட்டில் விட்ட கடல் போல் கண்ணீர் வாழுகின்றேன் எனக்கு ஜீவன் ஜீவன் நீ அல்லவா.
பூத்துல காலில
கல்யாண வழி போக நான் இதனை கண்ணார கண்டு வர காத்திருந்தேன். முல்லை பூவாடி சிரித்தது போவோ நான் மறக்கும் பிள்ளையாய் மனம் பிள்ளையாய் அண்ணா, உன் ஆசை தங்கை, ஒரே தங்கை, ஒப்பற்ற தங்கை, இந்த நல்ல தங்காவை வாழ்த்துங்கள் அண்ணா.
தங்கா தங்கா, நல்ல தங்கா, இன்று போல் என்றும் பூவும் பொட்டும் பூசும் மஞ்சளோடு நீடூடி காலம் எல்லா வள செல்வம் பெற்று நீண்ட செல்வம் நிறைந்த ஆயுளோடு வாழ வேண்டும் என்று வாழ்த்துகிறேன்.
அண்ணா அண்ணா, இருந்தாலும் அரண்மனையில விளையாடி கொண்டிருந்தேன்.
ஆமா,
அண்ணி நீங்க அழைத்ததாக சொன்னாங்க, என்னன்னா காரணம்?
அரண்மனையில் சின்னஞ்சிறு வயதிலிருந்து உங்க தாய்க்கு தாயாக தந்தைக்கு தந்தையாக உன்னை நல்ல முறையிலே வளர்த்து வந்து விட்டோம்.
உண்மைதாண்ணா.
தாய் தந்தை இல்லை என்ற மன வருத்தம் என்பதே ஒரு பெண்ணுக்கு வரக்கூடாது. அப்பேற்பட்ட மனம் வருத்தம் இல்லாமல் உன்னை வளர்த்தேமே. இப்போது உன்னை அண்ணன் அழைத்த காரணம் என்ன தெரியுமா?
காரணம் என்னன்னா?
என்ன தெரியுமா?
என்னன்னா
இப்போது நீ கன்னி பருவம் நீங்கி மங்கை பருவம் அடைந்து விட்டாய்.
அதனால
அதனால காலா காலத்துல உனக்கு ஒரு நல்ல ஒரு ஆடவரை பார்த்து திருமணம் செய்து பார்க்க வேண்டும் என்று.
அண்ணா அண்ணா என்னன்னா சொல்றீங்க? எனக்கு திருமணமா?
ஆமாமா,
அண்ணா எனக்கு என்னன்னா வயதாகி விட்டது. இதுவரைக்கும் உங்களை விட்டு ஒரு நொடி கூட இந்த தங்கை நான் பிரிந்ததே கிடையாதுண்ணா.
பிரிந்தது கிடையாதா?
அதனால இப்போது திருமணம் வேண்டாம் அண்ணா.
அதனால தங்கா, உனக்கு இப்போது திருமணம் வேண்டாம் என்று நீ உரைக்கலாம். ஆனால் பார்க்கக்கூடிய நாட்டு மக்கள் அனைவரும் எப்படி ஏளனமாக ஏசுவார்கள் தெரியுமா? அதை பார்த்தாயா, நல்ல தம்பி தன்னுடைய தங்கைக்கு இதுவரை திருமணம் செய்யாமல் 7 கழுதை வயசாகிறது, திருமணம் செய்து கொடுக்காமல் வீட்டிலே வைத்துக் கொண்டிருக்கிறான். ஒரு நாட்டின் இளவரசி அவள் அப்படி என்று நாட்டு மக்கள் ஏளனமாக பேசுவார்கள். காலத்திலே பயிரிட்டால் தானே அந்த பயிர் நல்ல மகசூலை தரும். காலம் தள்ளி பயிரிட்டால் அந்த பயிர் மகசூலை தராது. அதனால் காலா காலத்தில் செய்ய வேண்டிய கடமையை கண்டிப்பாக செய்து முடிக்க வேண்டும் என்பதுதான் ஒரு ஆடவர் கழகு. அதனால கண்ணீருக்கு காலை மலையேறக்கூடாது. ஒரு கன்னிப்பெண்ணை இல்லத்தில் வைத்திருந்தால் பிறந்து விட்டேன், உன்னோடு நான் இணைந்து விட்டேன், உன்னை விட்டு நான் ஒரு பொழுதும் பிரிந்ததில்லை என்று உரைக்கின்றாய்.
உண்மைதான் அண்ணா.
ஒரு பெண்ணாக பிறந்து விட்டால் பிறந்த வீட்டின் பெருமையும் புகுந்த வீட்டின் புகையும் காக்க வேண்டியது ஒரு பெண்ணின் கடமை. அதனால பிறந்த வீட்டிலே இருந்தா உனக்கு பெருமை வந்து சேராது. ஏன்னா வாழா வெட்டியா பிறந்த வீட்டிலேயே கிடக்குறா அப்படின்னு 4 பேர் ஏளனமாக பேசுவார்கள். பிறந்த வீட்டை விட்டு புகுந்த வீட்டுக்கு செல்ல வேண்டும். அந்த புகுந்த வீட்டிலே மாமனார் மாமியார் உற்றார் உறவினருக்கு ஒரு நல்லது ஒரு பெயரை எடுக்க வேண்டும். அப்படி பெயர் எடுத்தால் அதை பார்த்தையா, இவள் அல்லவா பெண்மணி அப்படி என்று இந்த நாட்டு மக்கள் சொல்ல வேண்டுமே தவிர இவளா பெண்மணி அப்படி என்று சொல்லக்கூடாது.
அண்ணா எப்பேற்பட்ட வார்த்தை உரைத்தாலும் சரி, என்னால திருமணத்திற்கு சம்மதிக்க முடியாதுண்ணா.
என்ன திருமணத்துக்கு சம்மதிக்க முடியாதா?
உங்களை அண்ணியை விட்டு என்னால பிரிய முடியாதுண்ணா.
என்னையும் அண்ணியை விட்டு உன்னால் பிரிய முடியாதா?
உண்மைதான் அண்ணா.
அதற்காக ஆமா, இப்போது என்ன ஏன் என்றால் அண்ணன் மீது உனக்கு பாசம் அதிகமாக இருக்கின்றது. அதனால் உன்னை என்னால் ஒன்றுமே செய்ய முடியாது. இதோ உன்னுடைய அண்ணியை அழைக்கின்றேன். திருமணத்துக்கு உண்டான சம்மதத்தை அவள் பெறப்போகிறாள். அடி அலங்காரி,
அண்ணி
முன்னாடி ஜகாத்தி நான் வெளியே வந்த கல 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 நீங்க நிக்கிறீங்க.
இந்த ஊர் சோறு யாருக்கு ஒத்துக்குதோ இல்லையோ, கண்டிப்பா உனக்கு ஒரு ஆளுக்கு ஒத்துக்குது பழுகுது.
அப்படியா?
ஏன்னா வெளியே வந்தா 10 பேரை பேச வைக்கிற, உள்ள போனா 10 பேரை தூங்க வைக்கிற.
மேல போட்ட கோழிக்கறியே பார்த்தா அரிசி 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 பேச்சு கிடக்குது எனக்கு.
இன்னைக்கு கோழிக்கறி போடுவாங்க, உங்களுக்கெல்லாம் மனசாட்சி இருக்குது.
போடல, கோழிக்கறி போடல.
கோழிக்கறி போடல
பிரகாஷ் பாய் எழுதுற அவனை தொடப்பட்டி எல்லாம் அடிக்கிறான் அவனை.
எதுக்கு?
கோழிக்கறி செய்ய சொன்னேன் நானு.
என்னத்துக்கு?
சாப்பிடு.
இது எப்பேற்பட்ட கிராமம்? இது மெய்யூர் கிராமம்.
என்ன? ஆமா
இந்த மெய்யூர் கிராமத்திலே நல்லதொரு முறையிலே பிறந்து நல்ல முறையிலே வளர்ந்து வாழ்வாங்கு வாழ்ந்து பலருக்கு நன்மைகளை செய்து இன்று இறைவன் பதியை சேர்ந்து இந்த 15வது நாள். இந்த 15வது நாளிலே ஒரு மனிதன் இறந்து விட்டால் 15வது நாளிலே அதாவது வந்து நடப்பு என்று சொல்வார்கள்.
சரி.
அப்பேற்பட்ட நடப்பு, அந்த நடப்பு அன்று இதோ நம்ம உத்திரமேரூர் பகுதியை சேர்ந்த Sri Kalaimathi நாடக மன்றத்தை கொண்டு வந்து நமக்கு ஓர் இரவு அழைப்பு கொடுத்து இந்த நாடகத்தை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய உற்றார் உறவினர்கள், பங்கும் பங்காளிகள், பெற்றெடுத்த பிள்ளைகள், அதாவது மருமகள்கள், பேர குழந்தைகள், இவர்கள் அனைவரும் ஒன்றாக இணைந்து இரவு முழுக்க கண்விழித்திருக்காங்க. அப்படி கண்விழித்திருக்க வேலையிலே அதாவது சொல்லுவாங்க, என்ன சொன்னா முன்னோர் சொன்ன கதை இது, நாங்க சொல்லல. ஒரு மனிதன் இறந்து விட்டால் 15வது நாள் இரவு எதுக்கு நாடகம் வைக்கிறாங்க? பணம் என்ன பணம் இருக்குன்னு காட்டுறதுக்காக கிடையாது. படை இருக்குது அப்படி என்பதற்காக எனக்கு ஜனம் இருக்காங்க, படை இருக்கு அப்படின்னு காட்டுறதுக்காக கிடையாது. ஒரு மனிதன் இறந்து விட்டால் அவனுடைய உயிர் அந்த காலன் பிடித்து சென்று விடுவான். அப்படி பிடித்து சென்ற 15வது நாள் இன்று இரவு அந்த உயிராகப்பட்டது இந்த கிராமத்தை வந்து விடுவான் அந்த யமன். அந்த யமன் அந்த உயிரை கொண்டு வந்து விடும்பொழுது அந்த உயிர் எங்கெங்கே வளர்ந்தது, எங்கெங்கே வாழ்ந்தது, யார் யாரோடு எப்படி எப்படி பேசியது, பழகியது அப்படின்று இன்னைக்கு அந்த உயிர் ஆத்மா அப்படி சுத்தி வளம் வந்து கொண்டிருக்குமா. அப்படி வளம் வந்து கொண்டிருக்கும் வேலையிலே அந்த ஐயாவோட பிறந்த பிள்ளைகளோ மருமகள் உற்றார் உறவுகள்லாம் இந்த நாடகம் இல்லைன்னா என்ன பண்ணிருப்பீங்க? எப்படி பார்த்தாலும் இந்நேரம் தூங்கிட்டு இருப்பீங்க. வெடிகாலம் தான் வேலை உங்களுக்கு. அப்படி உறங்கும் பொழுது அந்த ஆன்மா தன்னுடைய வீட்டை சுற்றி வரும்பொழுது அந்த ஆன்மா பார்க்குமா, பார்த்து பத்தியா, நாம் இறந்து 15 நாள் தான் ஆகுது, அந்த கவலை கூட இல்லாம எப்படி தூங்குறாங்க பத்தியா? அப்படி ஆனால் இந்த குடும்பத்திற்கு நாம எப்படி நல்லது செய்ய முடியும் அப்படி என்று அந்த ஆன்மா மன வருத்தம் படுமா. அப்படி மன வருத்தப்படக்கூடிய ஆன்மா மன வருத்தப்படக்கூடாது என்பதற்காக ஒரு நாடகத்தை வைத்து அந்த நாடகத்திலே உற்றார் உறவினர்கள் பிள்ளைகள் எல்லாரும் பங்கு பங்காளி அனைவரும் ஒன்றாக அமர்ந்திருந்து கண்விழித்து இந்த நாடகத்தை பார்க்கும் பொழுது அந்த ஆன்மா சுற்றி வலம் வரும் பொழுது இந்த 15வது நாளை நம்ம மறக்கவில்லை, நம்முடைய உற்றார் உறவினர்கள் யாரும் நம்மை மறக்கவில்லை, நமக்காக ஒரு கேளிக்கை வைத்து இவ்வளவு மக்கள் நமக்காக இன்று இரவு முழுக்க கண்விழித்திருக்கார்களே, இப்பேற்பட்ட மன சந்தோஷம் இறந்தாலும் இந்த சந்தோஷம் நமக்கு போதும், இந்த குடும்பம் நல்லது ஒரு முறையிலே தழைத்து வாழ்வாங்கு வாழ வேண்டும், இந்த பிள்ளைகள் நல்லது ஒரு முறையிலே வாழ வேண்டும். அந்த ஆன்மா அதிகாலை நேரத்திலே இந்த குடும்பத்தை வாழ்த்தி விட்டு யமலோகம் செல்லுமா.
அப்படி யமலோகம் செல்லக்கூடிய ஆன்மா வாழ்த்து விட்டு போகும்போது அமர்ந்திருக்கக்கூடிய பெரியவர்கள் அனைவரும் இரவு முழுக்க நீங்க கண் விழிக்கிறீங்க. அப்படி கண் விழித்த அதிகாலை நேரத்திலே மாண்ட செல்வராஜ் ஐயா அவர்கள் அவருடைய ஆன்மா சாந்தி அடைய வேண்டும், அவர் மோட்சத்திற்கு போக வேண்டும். ஒரு மனிதன் இரவு முழுக்க கண் விழித்து அதிகாலையில் ஒரு எண்ணம், அதோ மனசுல ஒரு எண்ணத்தை நினைச்சா அது நிச்சயமா பலிக்கும். அப்படி பலிக்க வேண்டும் என்பதற்காக தான் என்ன உற்றார் ஒருவன் அமர்ந்து அதிகாலை மோட்ச தீபம் ஏற்றும் பொழுது அவருடைய உற்றார் உறவினர்கள் அனைவரும் இவர் மோட்சத்திற்கு போக வேண்டும் என்று தன் மனதிலே நினைத்தால் அவர்கள் மோட்சத்திற்கு சென்று விடுவார்கள். இதுக்குதான் நாடகம் வைக்கிறது.
சித்தப்பா அவன் எவ்வளோ கஷ்டப்பட்டு கிடக்குறான், கண்ணு முச்சுக்கிறான், தொடப்பத்தால் அடிக்கிறேன் அவன் பேரனை.
இது பெருமைக்காகவோ பணத்துக்காகவோ எதுக்காகவோ கிடையாது. அப்படி காலம் சென்ற உயர் திருவாளர் செல்வராஜ் ஐயா அவர்கள் காலம் சென்று இன்று 15வது நாள் சாலோக சாமீப சாயிச்ச என்று சொல்லும்படியான 4ஆம் பதவி அடைய வேண்டும்.
நான் அவன் பேரன் சொல்கிறேன்.
ஆண்டவன் திருப்பாத்திலே இளைப்பாற வேண்டும், ஐயாவுக்கு மோட்சம் கிடைக்க வேண்டும் என்பதற்காக இதோ பார்த்திருக்கக்கூடிய அனைவரும் அந்த எம்பெருமான் ஏழுமலை வாசனை பிரார்த்தனை செய்து ஐயா மோட்சத்திற்கு செல்ல வேண்டும் என்று உங்கள் சார்பாக எங்களுடைய சார்பாக ஐயா மோட்சத்துக்கு செல்ல வேண்டும் என்று வணங்கிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். நாடகம் துவக்கம்.
சாமி நல்லா பார்த்துட்டு தான் போகிறானோ அந்த கடவுளே.
செல்வராஜ் மாமா பி ஏ மலை மயூர் அம்பேத்கர் நகர் பொன்சாமி பிள்ளை.
பொன்னுசாமி மகனாக செல்ல இருக்கக்கூடிய மெய்யூர் கிராமத்தைச் சேர்ந்த பொன்னுசாமி மகன் பி ஏழுமலை ஐயா அவர்கள் காலம் சென்ற செல்வராஜ் ஐயா மாமா அவர்கள் ஆன்மா சாந்தி அடைய வேண்டும் என்பதற்காக இதோ 100 பொற்காசுகளை கொடுத்து அவருடைய ஆன்மா சாலோக சாலுவ சாமி சென்று சொல்லும்படியான 4ஆம் பதவி அடைய வேண்டும், இறைவன் திருப்பாதத்திலே இளைப்பாற வேண்டும், அன்னையருக்கு மோட்சம் கிடைக்க வேண்டும் என்பதற்காக 100 ரூபாய் கொடுத்து அன்பளிப்பு செய்த அன்பு உள்ளத்திற்கு எங்கள் கலை மதி நாடக மன்றத்தின் சார்பாக பணிவான வணக்கத்தை தெரிவித்தோம். நன்றி, வணக்கம். நாடகம் துவக்கம். அதனால இதை பார்த்தையா, என்னுடைய தங்கையை சீரும் சிறப்போடு வளர்த்து விட்டோம்.
ஆமா.
அந்த பாசம் எனக்கு தடுக்கின்றது. ஏனென்றாலும் என்னுடைய தங்கைக்கு திருமணம் செய்து அழகு பார்க்க வேண்டும்.
ஐயோ ஐயோ, திருமணமா?
ஆகாசம் பாரு.
ஏங்க திருமணம் செய்யணும் தான் சொன்ன, அதுக்குள்ள திருமணமா ஐயோன்றிய ஒரு நல்ல காரியத்தை செய்யும் பொழுது சுப நிகழ்ச்சி சாதம் நல்ல வார்த்தைகளை பேச வேண்டும்.
என்னங்க வாய மூடுங்க.
என்ன குழந்தைக்கு இன்னும் வயசு ஆகணும்,
குழந்தைக்கு என்ன வயசாச்சு? என்னதான் வயசாச்சு? அதுக்குள்ள திருமணம் சொல்ற. எல்லாத்தையும் கத்து கொடுத்துதான் எல்லாமே பண்ணோம்.
எல்லாத்தையும் கத்துக் கொடுக்கணும், அதன் பிறகு திருமணம் செய்ய வேண்டும். சரி, ஏனென்றால் பெற்றவருக்கு தான் தெரியும் பிள்ளையோட அருமை, கற்றவருக்கு தான் தெரியும் கல்வியோட பெருமை.
ஆமா ஆமா,
அதனால பெற்றது பெற்றவில்லை என்றாலும் நல்லதொரு முறையிலே தாயை நீ அழகாக அவளை வளர்த்திருக்கிறாய். அப்படி வளர்த்த பெண்ணுக்கு எதை சொல்லிக் கொடுக்க வேண்டும் அதெல்லாம் சொல்லிக் கொடுத்து காலா காலத்தில் திருமணம் செய்வதற்கு நீ சொல்லிக் கொடு.
அப்படியா?
அப்படி சொல்லிக் கொடுத்து அரண்மனைக்கு அழைத்து வா, சம்மதத்தோடு அழைத்து வா, நான் காத்துக் கொண்டிருக்கேன்.
போயிட்டு வாங்க.
அம்மா போய் வரட்டா அக்கா?
போங்க.
இங்க வா. ஐயோ, ஏமா அழுதுன்னு இருக்கிற?
அண்ணி, அண்ணன் என்ன அழைச்சு என்ன சொன்னாரு தெரியுமா?
என்னாச்சு? என்ன சொன்னாரு?
அண்ணி, அண்ணன் என்ன பார்த்து என்ன சொன்னார் தெரியுமா?
என்ன சொன்னாரு?
என்ன கூப்பிட்டாரு அண்ணன் என்ன சொன்னார் தெரியுமா?
என்ன சொன்னாரு?
என்ன அழைச்சு அண்ணன் என்ன சொன்னாரு தெரியுமா?
ஐயோ, என்னதான் சொன்னாரு?
அண்ணி, அண்ணன் என்ன அழைச்சு என்ன சொன்னாரு தெரியுமா?
எங்களோட அடிச்சுன்னு தான் போட்டா. எங்கட சொல்றியா நீ எதனா ஒண்ணு?
அண்ணன் என்ன அழைச்சு திருமணம்னு சொல்லிட்டாரு அண்ணி.
திருமணம் சொன்னதுக்கு அழுதுன்னு உன்னா. ஏன்னா திருமணம் பணின்னு போவாது, இங்கே சோத்த தோணு பார்த்துன்னு. நல்ல தங்கா, ஏன் செல்ல நாத்துனாரு திருமணம் தானே சொன்னாரு, திருமணம் செஞ்சுக்கணுமா?
சொல்லுங்க அண்ணி.
ஏன் தெரியுமா?
ஏமா
உனக்கு தாய்க்கு தாயாக தந்தைக்கு தந்தையாக நாங்க இருவரும் தான் உன்னை தூக்கி வளர்த்தோம்.
அதற்காக என்ன அண்ணி?
இருந்தாலும் உனக்கு திருமணம் பண்ணி வைக்காம நாங்க இருந்தோம்னா இந்நாட்டு மக்கள் எல்லாம் எங்களை பார்த்து கேவலமா பேசுவாங்க.
ஐயோ
ஒரு பெத்த தாய் இருந்திருந்தா, ஒரு வளர்த்த அப்பா இருந்திருந்தா அந்த பொண்ணுக்கு திருமணம் பண்ணி வச்சிருப்பான்னு சொல்லியிருப்பாங்க.
ஐயோ
என்னை பார்த்து கேவலமா பேச மாட்டாங்களா?
அண்ணி,
உங்க அண்ணனை பார்த்து கேவலமா பேச மாட்டாங்களா?
அப்படிதான் நான் திருமணம் செய்து கொள்ளவில்லை என்றால் உங்களை தவறா பேசுவாங்களா?
என்னப்பா தவறா பேசுவாங்கம்மா?
என்னால உங்களுக்கு தவறான பேச்சுவார்த்தை வேண்டாம் அண்ணி. அதனால நீங்கள் சொன்ன மாதிரி நான் திருமணத்துக்கு சம்மதிக்கிறேன் அண்ணி.
அப்படிவா வழிக்கு. சரி சரி, இருந்தாலும் திருமணம் செய்ய வேண்டும்.
ஆமா அண்ணி.
அண்ணன் கேட்க சொல்லலாமா?
அண்ணி இங்க வாங்க, திருமணத்திற்கு சம்மதிக்கணும்.
என்ன
இருந்தாலும் திருமணத்திற்கு நான் ஒப்புக்கொள்ள வேண்டும் என்றால் நான் சொல்ற முறையில நீங்க திருமணம் செஞ்சாதான் நான் திருமணத்திற்கு ஒப்புக்கொள்வேன்.
இருந்தாலும் வேண்டும் என்றால் ஐயோ, அது ஆக அடங்காது, தங்காது அது. நல்ல தங்கா, உனக்கு எந்த மாதிரி திருமண சேனை அனைத்தையும் சொல்லுமா?
அண்ணி, அண்ணி, ஆமா எனக்கு திருமணம் அண்ணி. அதனால நான் யாரு?
இந்நாட்டுக்கு மகாராணி நீதான், இளவரசி.
இந்நாட்டுக்கு இளவரசி.
ஆமா.
அதனால என்னுடைய திருமணம் என்னுடைய விருப்பப்படி நடந்தால்தான் நான் திருமணத்துக்கு சம்மதிப்பேன் அண்ணி.
அப்படியா?
ஆமா
சரி சரி, உன்னுடைய விருப்பம் தான் எங்களுடைய விருப்பம்.
ஆமா அண்ணி.
ஆமா, இருந்தாலும்
அண்ணி, இருந்தாலும் நான் நிபந்தனைன்னு சொன்னேன். என்னென்ன நிபந்தனை தெரியுமா அண்ணி?
என்ன நிபந்தனை?
300 பாப்பார் கொண்டு முகத்த ஓலை எழுத வேணும். காஞ்சி காஞ்சி தர வேற என்ன கொடுப்போம்? கொடுப்போ. 300 பாப்பார் கொண்டு முகத்த ஓலை எழுத வேணும். 400 பாப்பார் கொண்டு எனக்கு நல்ல நேரம் பார்க்க வேணும்.
500 பாப்பார் கொண்டு அச்சாதையோ தூவ வேணும். அண்ணி,
நல்ல தங்கா,
300 பாப்பார் கொண்டு முகூர்த்த வலை எழுத வேண்டும்.
300 பாப்பார் கொண்டு முகூர்த்த உரை எழுத வேண்டும்.
400 பாப்பார் கொண்டு நல்ல நேரம் குறிக்க வேண்டும்.
அப்படியா?
500 பாப்பார் கொண்டு அர்ச்சனை தூவ வேண்டும். 600 பாப்பார் கொண்டு அழகு ஓலை எழுத வேணும். அண்ணி.
கேட்டுக்கோ, கேட்டுக்கினீங்களா? என்ன தலையாட்டுறா? எந்த
பின்ன இந்த காலத்துல அதான் செய்யறாங்க.
இந்த காலத்துல யார் அது மாதிரி செய்யறாங்க? அது அது போன ஒண்ணு எடுத்துக்குதுங்க, ஆம்பளை கூட்டின்னு வந்ததுங்க வீட்டுக்கு. இப்ப யார் அதெல்லாம் பாக்குறா? சரிம்மா, உன்னுடைய விருப்பப்படி அப்படியே நடக்கட்டும்.
அண்ணி, ஆமா, இன்னும் ஒரே ஒரு நிபந்தனை அண்ணி.
என்ன நிபந்தனை?
ஒரு பெண்ணுக்கு திருமணம்னா பந்தல் எவ்வளவு தூரம் போடுவாங்க?
ஒரு வசதி இருக்கிறவங்க ஒரு தெரு வரைக்கும் போடுவாங்க,
அதை விட கொஞ்சம் வசதி இருக்கிறவங்க.
ஒரு எல்லை வரைக்கும் போடுவாங்க.
அப்ப நான் நாட்டு இளவரசி, எனக்கு எவ்வளவு தூரம் போடுவீங்க அண்ணி?
உண்மைதான். எவ்வளவு தூரமா மிஞ்சி போனா இங்க இருந்து உனக்கு வேற போடுறாங்க. இட்லி குண்டா மூஞ்சியா? மண்டபத்துக்கு குழந்தை கொடுக்க துட்டு வச்சு கட்டு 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 கட்டா எடுத்து.
அண்ணி, ஆமா, ஒரு பந்தலிடணும்னா எதால பந்தலிடுவாங்க?
ஒரு தென்னை ஓலையில பந்தல் இடுவாங்க.
அப்புறம்
அப்புறம் வசதி இருக்கிறவங்க கொஞ்சம் இப்பெல்லாம் பந்தலுங்க வந்துச்சு.
நான் இந்நாட்டு இளவரசி அல்லவா, அதனால எனக்கு எப்படிலாம் பந்தலிடும் தெரியுமா அண்ணி?
ஆமா, எப்படி
தெற்கு மரம் பீலந்தி எனக்கு தெருவெல்லாம் தோரணமா.
தேக்கு மரம் பீலந்து
தெற்கு மரம் பீலந்தி எனக்கு தெருவெல்லாம் தோரணமா. வடை மரம் பீலந்தி எனக்கு வாசலைக்கும் தோரணமா. அண்ணி, தேக்கு மரம் பிளந்து தெருவெல்லாம் தோரணம்,
வாழை மரப்பறந்து வாசல் எல்லாம்.
வாசலுக்கு தோரணம்.
அப்படியா?
ஆமா அண்ணி, அது மட்டும் கிடையாது, 300 காதம் என்று சொல்லக்கூடிய இங்க வாங்க.
அப்படி ஆகட்டுமா? என்ன? என்ன?
ஆமா, வாக்கிடணும். ஒரு நாட்டு இளவரசிக்கு திருமணம்னு சொல்ல போறீங்க. யார் யாருக்கு எப்பப்போ எங்கெங்க எப்படி போய் பாக்கிட போறீங்க?
யார் யாருக்குன்னா போயிட்டு அப்படியே அர்ச்சனை கொடுத்துட்டு வந்துருவோம். நாங்க அர்ச்சனை கொடுத்துட்டு வந்துருவோம்.
அர்ச்சனை கொடுத்துட்டு வருவீங்க.
ஆமா, பாக்கு கொடுத்துட்டு வந்துருவோம்.
என்னண்ணே, திருமணத்துக்கு வாங்க, எங்க வீட்டுல பொண்ணு இருக்குது, இந்த மாதிரி திருமணம் வச்சிருக்கிறேன்னு சொல்லுவீங்க.
குழந்தைக்கு ஆமா வாங்கன்னு சொல்லிட்டு வருவோம்.
நான் இந்நாட்டு இளவரசி, அதனால யார் யாருக்கு எப்படி எல்லாம் பாக்கிடணும்?
ஆமா, யார் யாருக்கு?
ஆமா அண்ணி.
இந்த ஊர் ஜனத்துக்கு எல்லாத்துக்கும் இடணும். ஊர் ஜனத்துக்கு அதோட நம்ம சொந்த பந்தம் அதையும் தவிர்த்து யார் யாருக்கு விடணும்?
அதை தவிர்த்து, அதையும் தவிர்த்து
அவ்வளவுதான். இப்ப இருக்கிற ஜக்காலத்துக்கு அவ பாத்ரூம்லயே கடைசி ஓடிடுறானுங்க. பத்திரிக்கை தூக்கி போய் ஆள் இருக்கிறாங்களோ இல்லையோ.
இந்த வேற வேற பாக்கு வேற ஏன் நீ என்ன வச்சுக்கிறாங்களா?
அண்ணி எனக்கு எப்படிலாம் பாக்கணும் தெரியுமா?
எப்படிமா?
அண்ணி தேரேறி பாக்கிடணும், அந்த தேவர்க்கெல்லாம் சேர்த்திடணும்.
ஐயோ
தேடி பார்த்திடணும் அந்த எவரெல்லாம் கேட்டிடணும்.
கடக்க மாறி கோரி அந்த கண்ணியருக்கு பாக்கிடணும். குறுக்கு மாறி கோரி அந்த குருக்களுக்கு பாக்கிடணும். அண்ணி சின்ன மணிக்கோரி சிமைக்கெல்லாம் பாக்கிடணும்,
ஆமா நல்ல தங்க. டேய்
குறுக்கு மணிக்கோரி குருக்களுக்கெல்லாம் பாக்கிடணும், தேரேறி தேவர்களுக்கும் பாக்கிடணும்.
அப்படியா?
அண்ணி
நான் தேர் ஏரியா போய் தேவருக்கு வெஸ்ட் வேற பாக்கு. ஏன்னா தோக்குறாரு தேவர், அதனால. சரி சரி, நீ உரைத்த பிரகாரம் அப்படி ஆகட்டும்.
அண்ணி இதெல்லாம் பண்ணீங்கன்னா நான் திருமணத்திற்கு சம்மதிக்கிறேன் அண்ணி.
அப்படியா?
ஆமா, இருந்தாலும் இன்னும் ஒரே ஒரு நிபந்தனை அண்ணி.
சரிம்மா. இருந்தாலும் என்ன நிபந்தனை?
ஆமா, ஒரு பெண்ணுக்கு திருமணம்னா பட்டுப்புடவை எடுப்பாங்க. எனக்கு எங்க எடுக்க போறீங்க?
உனக்கு நான் காஞ்சிபுரம் போத்தீஸ்ல போயிட்டுக்கலான்னு இருக்கிறேன்.
காஞ்சிபுரம் போத்தீசா?
ஆமா.
என்ன அண்ணி, நான் இந்நாட்டுக்கு இளவரசி, அதனால கைத்தறி ஆடை செய்யறவங்க எல்லாரையும் வீட்டுக்கு கூட்டு வந்து இந்த உலகத்திலே யாரும் கட்டாத டிசைன்ல எனக்கு புடவை வேணும்.
என்னம்மா? ஆமா, அதனால வீட்டுக்கு. அப்படியா?
ஆமா,
சரி சரி, போயிட்டு ஒரு 10,000 புடவை எடுத்துட்டு வந்துடுறேன்.
10,000த்துலயா?
ஏன் 10,000 எடுத்து கட்டினா ஆகாதா?
இதோ வராம அவன் பொண்டாட்டி கூட 10,000த்துல கட்ட மாட்டான்.
உண்மையாவா?
ஆமா, நர்ஸு கடிக்கிற நர்ஸு குட்டி பையன்.
சரி சரி, ரொம்ப அதிகமா ஒரு 5,000 எடுத்துட்டு வந்துடுறேன் போயிட்டு.
5,000 முடியாது
ஒரு 2,000, ஒரு 1,000, ஒரு 500.
முடியாது முடியாது அண்ணி.
20,000த்துல எடுத்தோம்.
குழந்தை போய் மூக்குத்தி அவுத்து கொடுக்கும். ஐயோ, இந்த ஊர்ல இருக்கிற சகாதி வாய் அடக்க முடியும் நிக்கிறாளுங்களே. ஆமா, அர்ச்சன் போடலாம் பொழுது.
அண்ணி இங்க வாங்க அண்ணி. நான் ஒரே ஒரு தங்கா, நல்ல தங்கா, அதனால எனக்கு ரொம்பலாம் வேண்டாம், கம்மியாலே போதும்.
உண்மைதான். அதனால
எவ்வளவு தெரியுமா?
எவ்வளோம்மா?
நைட்டு ரிசப்ஷனுக்கு கட்டிக்கிறதுக்கு ஒரு 3 லட்சத்துல ஒரு பட்டு புடவையும்.
எதோ எதோ அவ பேசுறாள் இப்போ முக்காடு போட்டுக்கல. 3 லட்சத்துல
வைக்கிறா பொறு கேளு நீ வந்து அம்மா.
இப்போ இருக்கிற விலைவாசி வேற 3 லட்சம்.
அண்ணி அது மட்டுமா, காலையில முகூர்த்தத்துக்கு கட்டிக்கிறதுக்கு ஒரு 7 லட்சத்துல பட்டு புடவை வேணும் அண்ணி.
அது மட்டும் இல்லாத யார் அம்மா அளவு இப்போ அதுக்கு நான் கல்யாணம் பண்ணி அனுப்புறேன் சொல்றீங்களே?
அங்கே அண்ணனு கேட்குது.
ஐயோ, அண்ணன் எல்லாத்தையும் அது கொடுத்துட்டு அண்ணா நானே பண்றது.
அண்ணி ஆமா, புடவை எடுக்க எப்ப போறீங்க?
புடவை எடுக்குவா?
ஆ
கல்யாணம் அன்னைக்கு நைட்டு போய் எடுத்துட்டு வரேன்.
சரி அண்ணி, இருந்தாலும் பார்லருக்கு போனோம். எந்த பார்லர் இந்த செங்கல்பட்டுல நல்லா இருக்கும்?
செங்கல்பட்டுல இல்லம்மா, நம்ம படலங்குட்டோட்ல இருக்கு.
அப்படியா?
ஆமா.
நான் சீக்கிரம் போயிட்டு மேக்கப் பண்ணிட்டு வரேன் அண்ணி. போயிட்டு வரேன்.